வணக்கம் மக்களே அடுத்ததா நடக்க போற போட்டியில மும்பை மற்றும் சென்னை அணிகள் மோதுறாங்க இந்த போட்டியில் சென்னை அணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டு அணிகளுமே எட்டு போட்டிகளோட முடிவுல தலா மூன்று வெற்றியோட சமநிலையில இருப்பாங்க இதன் மூலமா மீதம் இருக்கக்கூடிய ஆறு போட்டியில அஞ்சல ஜெயிச்சா மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும் ட்ரைக்கட்டான சூழ்நிலையும் இருக்கு ஒருவேளை மும்பை அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பிளே ஆஃப் கனவு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அதாவது ஆறு போட்டியில அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்றா மட்டுமே சென்னை அணி பிளே ஆஃப்க்கு போக முடியும் தலா ஐந்து கோப்பைகளோட கொடிகட்டி பறந்த ரெண்டு அணிகளுமே ப்ளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறவே போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க மும்பை அணி திரும்பவும் பலமா வந்திருக்க கூடிய நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கடைசி போட்டில ஜெயிச்சிருக்காங்க ஆனா சென்னை அணியோட பேட்டிங் இன்னும் ரசிகர்களுக்கு கவலை ஏதாவது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு அதனால சிஎஸ்கே கேப்டன் தோனி அதிரடி முடிவுகளை எடுத்திருக்காரு அடுத்ததா சிஎஸ்கே அணி எந்த இடத்துல எல்லாம் வீக் பாயிண்டா இருக்காங்களோ அதை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்காரா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தொடர்ச்சியா சொதப்பிட்டு வரதால சிஎஸ்கே கேப்டன் பொறுப்பை ஏத்ததுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் ஒழுங்கா விளையாடாத ராகுல் திரிபாதி டெவான் கான்வே ரெண்டு பேரையும் வெளியே உட்கார தலதோனி அவங்களுக்கு ஷேக் ரஷித் அப்படின்ற இளம் பிளேயரை ஓபனிங் இறக்குனாரு தலதோனி அதுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு அதே நேரத்துல மிடில் ஆர்டர்ல விஜய் சங்கரை அவரை நம்பவே இல்லை அதனால அவருக்கு பதிலா இன்னொரு பிளேயர் வேணும் வேணும் அப்படின்னு முடிவுக்கு வந்த தோனி உடனடியா தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த அதிரடி பேட்ஸ்மேன் டெவால் பிரீவிச சிஎஸ்கே அணிக்காக ஒப்பந்தமும் செஞ்சிட்டாரு அவரு முன்னால் மும்பை இந்தியன்ஸ் அணியோட பிளேயராவும் இருந்திருக்காரு அவரை இப்போ அணியில சேர்த்திருக்க கூடிய தல தோனி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலேயே களமிறக்கவும் முடிவு பண்ணிருக்காராம் ஏனா கடந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணில அவர் விளையாடியதால அந்த மைதானம் குறித்த புரிதல் அவருக்கு இருக்கும் அப்படின்னு தோனி நம்புறாரு அதனால டெவால் பிரீவிஸ மும்பை அணிக்கு எதிரான போட்டியில பயன்படுத்தலாம் அப்படின்ற முடிவுல தோனி இப்போ இறங்கியிருக்காரு அதே மாதிரி பவுலிங்லையும் அதிரி மாற்றங்களை செய்ய இருக்காராம் கலீல் அகமத் நூர் அகமதோட சேர்த்து மதிஷா பதிரனா இவங்க எல்லாருமே மெயின் பவுலர்களா செயல்பட போறாங்க அடுத்ததா ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரையும் சுழல்பந்து வீச்சுக்கு பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்களாம் இனி அஸ்வினுக்கு அணில இடம் கொடுக்க கூடாது அப்படின்ற முடிவுலையும் இருக்காராம் ஏன் அப்படின்னா அணிக்குள்ள காம்பினேஷன் அமைஞ்சிருச்சுன்னா தோனி அதை மாத்தவே மாட்டாரு அந்த வகையில எல்லா பிளானும் தயாரா இருக்கிறதால மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலையும் வெற்றிய வசமாக தயாரா இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிலவரப்படி புள்ளிப்பட்டியல்ல மும்பை இந்தியன்ஸ் அணி ஏழு போட்டியில மூணு போட்டிகள்ல வெற்றி பெற்று ஏழாவது இடத்துல இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்னுமே மோசமா ஏழு போட்டியில ரெண்டு போட்டியில மட்டுமே வெற்றி பெற்று கடைசி இடத்தை பிடிச்சிருக்காங்க இதனால ரெண்டு அணிகளோட பிளே ஆஃப் கனவும் இப்ப கேள்விக்குறியாகி இருக்கு இது ரெண்டு அணி ரசிகர்களையுமே சோகத்துல ஆழ்த்திருக்கு நன்றி வணக்கம்